அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான மத்தி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் இப்போ அம்மா பார்த்துட்டு ஊர்லேருந்து வந்தாச்சு. வந்த உடனே மீன்காரரு மீன் கொண்டு வந்தார். சூப்பராக இருந்துச்சு, எல்லோரும் வாங்கினாங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ மீன் வாங்கியிருக்கேன். கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபா. இது வந்து கேரளா மத்தி, சால மீன் சொல்லுவாங்க, சால மத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும் மத்தி மீன். அதாவது மருந்து மீன் சொல்லலாம். இது வந்து குழந்தை பெற்றவங்க கூட இந்த மீன் சாப்பிட்லாம், எந்த வித இதுவும் கிடையாது. பத்தியத்துக்குண்டான மருந்துக்குண்டான மீன் இது, மருந்து மீன் கூட சொல்லலாம். இதுக்கு பேர் மத்தி மீன் சொல்கிறது. குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக, மீனும் ரொம்ப ருசியாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த மீன் நம்ம எடுத்து இந்த மாதிரி கழுவி வச்சுருக்கோம். இதில் உள்ள அதாவது செனை சினைங்கிறது அந்த அடுத்து மீன் உருவாகிறதுக்குள்ளே முட்டை பாருங்கள் எப்படி இருக்குது. செனை பிடிச்ச செனை பிடிச்சிருக்க மீன் இது. இதுலேருந்து மறுபடியும் குஞ்சுகள் வெளியாகி வரும். சினையோடு உள்ள மீன் மத்தி மீன். இப்போ இது நம்ம எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பத்து பதினஞ்சு வெள்ளைப்பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெங்களூர் தக்காளி ஒன்று, ஒரு வாசத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி போட்டிருக்கேன். இதிலே ஒரு ஸ்பூன் கல் உப்பும் சேர்த்துருக்கேன். சேர்த்து உப்பும் புளியும் கரைச்சி ஊற வச்சு நம்ம எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். ஆக்சுவலாக நான் மீன் குழம்புக்கு எப்பவும் தேங்காய் பால் சேர்ப்பேன். இன்றைக்கி தேங்காய் சேர்க்காம சும்மா அப்படி ப்ளைனாக தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்டுடலாம். இப்போ நம்மளோட புளி எல்லாமே நான் கரைச்சி இந்த மாதிரி நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு சட்டி காய வச்சுட்டு இதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம். கடுகெல்லாம் சேர்க்குறதில்ல, அதனால் நான் போடலை. இப்போ நம்மளோட சோம்பும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம பூண்டு ஃபஸ்ட்டு சேர்த்துக்குவோம். அப்புறம் நம்மளோட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். சூப்பரான நம்மளோட மத்தி மீன் குழம்பு, கேரளா மத்தி. எல்லோரும் ரொம்ப மோஸ்ட்லி கோயம்புத்தூரில் மத்தி மீன் ரொம்ப வாங்குவாங்க. ஏன்னா அது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஒமேகா த்ரீ ரொம்ப இருக்குன்னு சொல்லுவாங்க அதில். அதனால் எல்லோரும் மற்ற மீன்களை விட இந்த மீன் வந்து விலையும் கொஞ்சம் கம்மி. கிலோ இரநூறுவா நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். நல்ல மருத்துவ குணமுள்ள மீன், எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தை பெற்றவங்கெல்லாம் கூட பால் சுரக்கிறதுக்கு இந்த மாதிரி மீன் சாப்பிட்லாம்.
இப்போ நம்மளோட தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம், குழம்புக்கு தேவையான அளவு. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா காரத்துக்கு நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது மாதிரி ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். இல்லை நீங்கள் மல்லி மிளகாய் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அது ஒரு நாளைக்கு செய்வோம், மசாலா அரைச்சி குழம்பு. இப்போ நம்மளோட மல்லி மிளகாய் எல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளியை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்புலாம் செக் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த மீனை சேர்த்துக்குவோம். நான் வந்து எல்லா பாத்திரத்துலேயும் செய்ய மாட்டேன், அதனால் வந்து பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, பார்க்கலாம். இப்போ நம்மளோட மீன் எல்லாமே உள்ளே போட்டாச்சு. அதாவது பத்து மீன் இருந்துச்சு, பத்து மீன் உள்ளே சேர்த்துச்சு. கரண்டி போட்டு ரொம்ப கிண்டாமல் இப்படி அடியில் கொடுத்து திருப்பி விடலாம். மேலாப்பில் ஒரு கொதி கொதித்தோன்னு நம்ம குழம்பு இறக்கிக்கலாம். சூப்பரான நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் தேங்காய் பால் விட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் நம்ம இன்னும் வாங்கி வச்சுக்கல, ஊர்லேருந்து வந்ததுனால தேங்காய்லாம் இன்னும் வாங்கலை. வாங்கியிருந்தால் அரைச்சி ஊற்றிருப்பேன். நான் தேங்காய் பால் ஊற்றினா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் கிடச்சா அவசியம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிள்ளைகளுக்கு, குழந்தை பெற்றவங்களுக்கு கூட இந்த மீன் ரொம்ப நல்லது. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் சார் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு குழம்பு மீன் போடுறதுக்கு முன்னாடியே ரெண்டு கரண்டி குழம்பு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு மீன் நல்லா வெந்துருச்சு. ஒரே கொதியில் அப்புறம் உடைய ஆரம்பிச்சிடும். அப்படியே உடஞ்சிருச்சு பாருங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக, வாசமாக, நல்லா காரசாரமாக இருக்குது. நம்மளோட அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவசியம் தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி.